உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நில உலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதி என்னம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். ஐ பக்தி பசி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நம்ம நீண்ட நாட்களுக்கு அப்புறம் சந்திக்கிறோம் இந்த பெரிய புராண சிந்தனையிலே. ரொம்ப நாளாச்சு, சில பல காரணங்களால் இந்த இடைவெளி நமக்கு இங்கே வந்திருக்கிறது. இன்றைக்கு திருவருளும் குருவருளும் கூட்டுவித்திருக்கிறதுனால நாம் இந்த பெரிய புராணத்தை பற்றி நாம் சிந்திக்க அமர்ந்திருக்கிறோம். கடைசியாக நாம் பெரிய புராணத்தில் பார்த்தது உங்களுக்கெல்லாம் நினைவுக்கு இருந்தால் நாம் அமர்நீதி நாயனாரை குறித்து சிந்தித்திருப்போம். இப்போ அதற்கடுத்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நமக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் காட்ட போகிறது இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தர். இந்த எறிபத்த நாயனார் அப்படிங்கிறவர் அவருடைய பெருஞ்சிறப்பு, அது ரொம்ப சிறப்பான ஒரு அழகான ஒரு புராணம் பெரிய புராணத்திலே. அதை பற்றி நாம் இன்றைக்கு சிந்திக்க இருக்கிறோம். இவருடைய ஊரு கருவூர். கருவூருங்கிறது இன்னைக்கு கருவூர்னு சொன்னா தெரியாது பல பேருக்கு. இன்னைக்கு திருச்சிக்கு பக்கத்துல கரூர்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும். இந்த கருவூர் என்கிற தலத்துக்கு என்ன சிறப்புனா, கருவூரார் என்கிற மிகப்பெரிய சித்தர், அவருடைய பெயர் வெகு சித்தர் போற்று கருவூரார்னு எல்லாரும் போற்றுவார்கள். சித்தர்களெல்லாம் போற்றக்கூடிய பெருஞ்சித்தரா அவர். அப்படிப்பட்ட பெரிய சித்தராகிய கருவூரார் முக்தி அடைந்த தலம் கருவூர். அதனாலதான் அதற்கு கருவூர் என்றே பெயர். அந்த தலம் ஞானசம்பந்த சுவாமிகளால் தேவார பாடல் பெற்ற தலம். தேவார பாடல் இருக்கு. கருவூர் ஆனிலை என்கிற பெயர் அதற்கு. கருவூர் ஆனிலை, அங்க பசுபதீச்சரனாக சிவபெருமான் இருக்கிறாரு. ஏன் பசுபதீச்சரனாக இருக்கிறாருன்னா அது காமதேனு வழிபட்ட தலம். அதனாலதான் அதற்கு ஆண்நிலைன்னு பேர். ஆனா பசு, காமதேனு என்கிற பசு நிலைத்து வழிபட்ட தலம் என்பதனால அதற்கு கருவூர் ஆனிலை. அங்கு இருக்கக்கூடிய இறைவன் பசுபதீஸ்வரர். காமதேனு வழிபட்டதனால மட்டும் அவர் பசுபதீஸ்வரர் கிடையாது. பசு என்றால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களுமே பசுக்கள் தான். நம்மையெல்லாம் பாசத்திலே இருந்து மீட்டு பதியாகி அவரிடம் சேர்த்து கொள்ளக்கூடிய பசு பதியாக சிவபெருமான் அங்கு இருக்கிறார். அதனால அவருக்கு பெயர் பசுபதீஸ்வரர். கல்யாண பசுபதீஸ்வரர்னு அங்க சொல்லுவாங்க எல்லாம் சிறப்பா. அப்படிப்பட்ட தலம் கருவூர் தலம். அருணகிரிநாத சுவாமிகள் அற்புதமா திருப்புகழ் பாடுகிறாரு. மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோகத்தருள்வாயே நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளேயாய் கதியே சொற்பரவேளே கருவூரில் பெருமாளேன்ட்டு அருணகிரி பெருமான் அற்புதமா திருப்புகழ் பாடி இருக்கக்கூடிய தலம் கருவூர். அந்த தலத்துக்கு என்ன சிறப்புனா, வாரியார் சுவாமிகள் கிட்ட ஒரு முறை மதுரையில் அவர் சொற்பொழிவு பண்றாரு. அப்ப சொற்பொழிவு முடிச்ச பிறகு அன்பர் ஒருத்தர் சாமி நீங்க கருவூருக்கு வந்து பேசணும் அப்படின்ட்டு வாரியார்கிட்ட கேட்கிறாரு. வாரியார் உடனே திடுக்கிட்டு, ஐயா நான் கருவூருக்கு வரவே கூடாதுன்ட்டு தான் தினமும் நான் கும்பிடுகிற முருகன் கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கிறேன், நீ என்ன கருவூருக்கு வர சொல்கிறீர்களே என்று வாரியார் சுவாமிகள் கேட்டாராம்.
இவருக்கு ஒன்றும் புரியல. சாமி, கருவூரில் அப்படி என்ன இருக்கு, நீங்க கருவூருக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா? வாரியார் சொன்னாரு, நீங்க சொன்ன கருவூர் வந்து திருச்சிக்கு பக்கத்துல இருக்கிற கருவூர், நான் சொன்ன கருவூர் தாய் வயிறு என்கிற கருவூர், ஒரு நயமாக இதை சொன்னேன்னு சொன்னாரு. அதனாலதான் கண்ணதாசனும் பாடி வைத்தாரு, உடலூரில் வாழ்ந்திருந்தேன், உறவூரில் மிதந்திருந்தேன், கருவூரில் குடி புகுந்தேன், மண்ணூரில் விழுந்து விட்டேன்னாருல்ல. இங்க வாரியார் சொன்ன கருவூரு கருவூரில் குடி புகுந்தேன்னு கண்ணதாசன் சொன்னார் அல்லவா, அந்த கருவூரு தான். இவர் சொன்ன கருவூர் கருவூர் ஆனிலை என்கிற தேவார பாடல் பெற்ற சிவத்தலம். இந்த கருவூரார் சித்தருக்கு என்ன சிறப்புனா, நம்ம ராஜராஜ சோழன் புத்த விகாரத்துக்கு போறான். புத்தர்கள் வழிபடுகிற அந்த முறைகளை எல்லாம் பார்த்து அவன் என்ன நினைக்கிறான், புத்தர்கள் அவர்களுடைய தெய்வத்துக்கு இவ்வளவு பெரிய கோயிலை கட்டி இவ்வளவு பெரிய சிலைகளை வச்சு இவ்வளவு பிரம்மாண்டமா வழிபாடு நடத்துகிறார்களே, இதே போல நாமும் நம்ம சமயத்து சிவபெருமானுக்கு செய்வோம்னு நினைத்து அவன் பெரிய கோயிலை கட்டுகிறான். கோயிலுக்கு பெரிய கோபுரத்தை எழுப்புகிறான். அந்த பெரிய கோபுரத்துக்கு கீழே பெரிய சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்கிறான். அந்த பெரிய சிவலிங்கத்துக்கு எய்த்தாப்புல பெரிய நந்தியை பிரதிஷ்டை செய்கிறான். அங்கு அம்பிகையை கூட பெரிய நாயகியாக பிரதிஷ்டை செய்கிறான். எல்லாம் பெருசு. ராஜராஜ சோழனுக்கு எல்லாம் பிரம்மாண்டம். அப்படி எல்லாமே பிரம்மாண்டமா செய்த பொழுதும் கூட அந்த பெரிய சிவலிங்கம் பெருவாவுடையார் இருக்கிறாரே, அவரை பிரதிஷ்டை செய்த பொழுது அஷ்டபந்தன மருந்தெல்லாம் சாத்தின பொழுது அவர் நிக்கல, சிவலிங்கம் ஆடியது. எப்போதுமே சிவாலயத்துல சிவலிங்கம் என்பது ஆடக்கூடாது, அது அபசகுணம். ராஜராஜ சோழன் எப்படியாவது சிவலிங்கத்தை நிறுத்த வேணும்னு நினைக்கிறான். ஆனா சிவலிங்கம் ஒரு இடத்துல நிக்கல, ஆடிக்கிட்டே இருக்கு. அஷ்டபந்தன மருந்து எவ்வளவு சாத்தியம் அது நிக்கல. அப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம ராஜராஜ சோழன் என்ன பண்றான், சரி இதற்கு வேற வழி இல்லை, கருவூர் சித்தரை கூப்பிடுவோம்னு சொல்றாங்க எல்லாரும். கருவூர் சித்தரை கூப்பிடுகிறார்கள். கருவூரார் அங்க வருகிறாரு. வந்தவர் என்ன பண்ணாரு, சரி இப்ப என்ன சிவலிங்கத்தை நிறுத்தணும் அவ்வளவுதானே, அஷ்டபந்தன மருந்தை கொண்டு வான்னாரு. கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அஷ்டபந்தன மருந்தை வச்சதுக்கு அப்புறம் அவர் வந்து வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு இருந்தார் கருவூர் சித்தரப்ப. என்ன பண்ணாரு, அது அப்படியே அந்த மருந்துல அந்த எச்சிலை துப்பினாரு. அந்த எச்சிலை துப்பி திரும்ப அஷ்டபந்தன மருந்தை நல்லா எல்லாம் சேர்த்து பிணைஞ்சு திரும்ப அவரே வந்து அஷ்டபந்தனம் சாத்துனாரு. சிவலிங்கம் நின்றுச்சு. அப்ப சிவபெருமானுக்கு இவர் போய் இவருடைய எச்சில வச்சிருக்கிறாரேனா, கண்ணப்பருடைய எச்சில் காலத்தியப்பருக்கு எப்படி இருந்தது, கங்கை நீரை விட புனிதமா இருந்துச்சுன்னு அவரே சொல்றாரு இல்ல. அது போலத்தான் இங்கு கருவூர் சித்தருடைய எச்சிலும் எச்சில் பரிமாற்றம் இதய பரிமாற்றமாக அமைந்ததுனால இறைவரையும் அதை உகப்போடு ஏற்றுக்கொண்டார். கண்ணப்பரை பத்தி நம்ம பின்னாடி ரொம்ப விரிவா சிந்திக்க போகிறோம். அவர் அடுத்து நமக்கு வந்துருவாரு கண்ணப்ப நாயனாரும். இப்ப இந்த கருவூரார் சித்தர் வாழ்ந்தது, திருப்புகழ் பாடல் பெற்றது, தேவார பாடல் பெற்றது, கல்யாண பசுபதீஸ்வரனாக இறைவன் எழுந்தருளி இருக்கக்கூடிய தலம் இந்த கருவூரில் சிவகாமி ஆண்டார்னு ஒருத்தர் இருக்கிறார், ஒரு சிவனடியார்.
அவருடைய பணி என்னன்னா, நாள்தோறும் காலையில விடியற்காலை எழுந்து பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்பலர் மலர்கள் கொண்டு ஆங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்துன்னு நாவுக்கரசு பெருமான் சொல்ற மாதிரி விடியற்காலையில எந்திரிச்சு குளிச்சு நீராடி திருநீறு பூசி அப்படி வந்து தோட்டத்துக்கு போவார். எதற்காக? சிவபெருமானுடைய பூசைக்கான பூக்களை எல்லாம் பறிப்பதற்காக. பறிக்கிற பொழுது முக்கியமா வாயில ஒரு துணியை கட்டிக்கிட்டு போவார். ஏன்னா வந்து அந்த ஸ்பரிசம் பட்டுவிடக்கூடாது. ஏன்னா சிவபெருமானுக்கு போகிறதுங்கிற பொழுது அது வந்து ஃப்ரெஷ்ஷாக போகணும், அது ஸ்பரிசம் பட்டு விடக்கூடாது, பரிசுத்தமாக போக வேண்டும்ங்கிற எண்ணத்தோட அவர் வந்து அப்படி வாயில துணியை கட்டிக்கிட்டு அவர் போய் பூ பறிப்பார். பூக்களையெல்லாம் பூக்குடலையில எடுத்துக்குவார். அந்த பூக்குடலைக்கு திருப்பள்ளி தாமம்னு பேரு. ஏன்னா பெருமானை திருப்பள்ளி எழுச்சியிலிருந்து எழுப்புகிற பொழுது அவர் வந்து கொண்டு போகிற மாலைகள், அதற்கு திருப்பள்ளி தாமம்னு பேரு. அப்படி திருப்பள்ளி தாமத்தை தினந்தோறும் திருக்கோயிலுக்கு சுமந்து கொண்டு சென்று பெருமானுக்கு அர்ப்பணிக்கிற தொண்டை நாள்தோறும் புரிந்து கொண்டிருக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவர் இந்த சிவகாமியாண்டார். அவர் அப்படி ஒரு நாள் அதே மாதிரி எப்போதும் போலவே பூக்குடலையெல்லாம் பூக்களை எல்லாம் பறித்து கொண்டு கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறார் திருப்பள்ளி தாமத்தை எடுத்துக்கிட்டு. அப்ப அந்த சமயம் சோழ நாட்டை ஆண்ட புகழ்ச்சோழன் என்கிற ஒரு மன்னன் வந்து அங்க கருவூருக்கு வந்திருந்தான் அந்த சமயம். அப்ப அவன் கருவூருக்கு வந்திருந்ததுனால அவனுடைய யானை ராஜவர்த்தனம், அவனுடைய பட்டத்து யானையும் அங்கதான் இருந்தது. அந்த பட்டத்து யானையை அப்பதான் வந்து அது ஆத்துல குளிச்சுட்டு அது வந்துகிட்டு இருக்கு. அந்த பட்டத்து யானை என்ன பண்ணுது, இந்த பூக்குடலையை பார்த்த உடனேயே அந்த பூக்குடலையை போய் இடறி விட்டுருது. அந்த பூக்குடலையை இவருக்கு யானையை பார்த்தோன்னே நாயனார் பயப்படுகிறாரு, என்ன யானை நம்மளை நோக்கி வருதேன்ட்டு. அந்த யானை வந்தது என்ன பண்ணுது, இவரை எதுவும் பண்ணாம இவர் கையில வச்சிருந்த பூக்குடலையை இடறி அதை தன் காலால மிதித்து விட்டது. பூக்களை எல்லாம் இப்ப வீணா போச்சு. நாயனார் அந்த யானையை இப்ப அவருக்கு துரத்தி அந்த யானையை பிடிச்சு அடிக்கிற அளவுக்கு அவருக்கு தைரியம் இல்லை. ஆனா இப்படி சிவனுக்கு செய்யக்கூடிய திருப்பணி தடையாகி விட்டதே என்கிற ஆத்திரத்துல அந்த யானையை பின்தொடர்ந்து அவரும் போறாரு. யானை ஓடி போயிருச்சு அதுங்க. அப்ப இவரும் போய் ரொம்ப தூரம் போறாரு. அதன் பிறகு போக முடியலன்னு அவரும் கீழே விழுந்து அழுகிறாரு. கலியானையினீர் உரியாய் சிவதா. ஏன்னா சிவபெருமான் என்ன பண்ணார், அவர் தானே ஒரு நாள் யானையை உரித்து போர்த்தினார், யானை தோலை உரித்து போர்த்தி கொண்டவர் அல்லவா. பாடுகிறாரு, கலியான இனீர் உரியாய் சிவதா, எலியார் வடியாம் இறைவா சிவதா, அலியார் அடியார் அறிவே சிவதா, தெளிவார் அமுதே சிவதா சிவதா. இப்படி என்னுடைய பூக்குடலையே இந்த யானை வந்து இடறி விட்டு போய்விட்டதே சிவபெருமானே, இதை பார்த்தும் நீ அன்னைக்கு ஒரு யானையை உரிச்சு போர்த்திக்கினியே, அதே மாதிரி இன்னைக்கு எனக்கு வந்து அருள் பண்ணக்கூடாதா என்று அவர் இறைஞ்சுக்கிறார். நீங்க நினைக்கலாம், இப்ப பூக்குடலையை தானேங்க தள்ளி விட்டு போனாரு, திரும்ப போய் பூக்குடலையை பறிச்சு பூக்களை எல்லாம் பறிச்சுக்கிட்டு கோயிலுக்கு போனா வேலை முடிஞ்சு, இதுக்கு எதுக்கு போய் இவர் இப்படி அழுதுகிட்டு இருக்கிறாருன்னா, இது ஒரு மிக உயர்ந்த திருப்பணி. நம்ம எல்லாம் வந்து இன்னைக்கு தங்கமோ வைரமோ வைடூரியங்களோ சாமிக்கு சாத்துனா அதுதான் பெரிய திருப்பணி, பூமாலை வாங்கி போட்டா அது சிறிய திருப்பணின்னு நினைக்கிறோம். ஆனா அது எவ்வளவு பெரிய திருப்பணி. திருமந்திரத்துல திருமூலர் சொல்கிறாரு, புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு, அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும்.
புண்ணியம் செஞ்சாதான் நீ சிவபெருமானுக்கு பூவும் நீரும் கொண்டு போய் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட உயர்ந்த திருப்பணி அது. பூக்கள் கூட கொடுக்க முடியலன்னா பரவாயில்ல, திருமூலர் நம்ம இன்னொரு சாய்ஸ் கூட கொடுக்கிறாரு, யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை. நீ பூக்களை கூட வாங்கிட்டு போய் உன் பொண்டாட்டிக்கு கொடு, ஒரு தப்பும் கிடையாது. இறைவனுக்கு ஒரு பச்சலையாவது போடு. பச்சிலை இடுவார் பக்கமே மருவும் பரமனேயம் பசுபதியேன்னு தாயுமானவர் சுவாமி பாடுறாரு. அப்ப இறைவனுக்கு ஒரு பூ ஒரு பச்சிலை என்பது சிறிய சிறிய விஷயங்களாக இருந்தாலும் அங்க அதெல்லாம் அவருக்கு மேட்ரு கிடையாது. அவருக்கு முக்கியம் அந்த பூக்களையோ பச்சிலைகளையோ நீ உன்னுடைய முழு மனதோடு சமர்ப்பிக்கிறாய் அல்லவா, அந்த மனம்தான் அவருக்கு முக்கியம். அந்த மனத்தோடு நீ ஒரு பூவையோ ஒரு பச்சிலையோ, ஒரு பச்சிலையோ கூட பாதி இலை போட்டா கூட போதும். முழு இலை போட கூட உனக்கு கஷ்டம்னா பாதி இலையாவது போடு, ஆனா முழு மனசோடு போடு. அதுதான் சிவபெருமான் எதிர்பார்க்கிறார். அப்படிப்பட்ட உயர்ந்த திருப்பணி. பூணாலும் தலை சுமப்ப புகழ்நாமம் செவிகேற்ப நானாலும் நவீன்றேத்த பெறலாமே நல்வினையேன்னு ஞானசம்பந்த பிள்ளையார் பாடுகிறாரு. அப்படி பூக்களை நாளும் தலை சுமந்து செல்லக்கூடிய அவர், அவருடைய திருப்பணி இன்று தடையாகி விட்டதுன்னு அவர் வருந்துகிறாரு, ரொம்ப அழுகிறாரு. அப்பதான் நம்முடைய ஹீரோ என்ட்ரி. அப்பதான் எறிபத்த நாயனார் வருகிறாரு. சிவனடியாராக அவர் வருகிறாரு. வருகிறவர் கையில எப்பவுமே எறிபத்த நாயனார் ஒரு மழு வச்சிருப்பார். மழுனா பரசுராமர் கையில கோடாரி மாதிரி ஒரு ஆயுதம் இருக்கும்ல, பரசுன்னு அதற்கு பெயர் இல்லை. அதே மாதிரி இவருடைய ஆயுதம் மழு ஆயுதம். பரசு மாதிரியே தான் இருக்கும் இந்த மழு ஆயுதமும். இந்த மழுவாயுதத்தை கையில வச்சிருக்கக்கூடியவர் இவர். என்னப்பா அடியாருங்கிற அடியாருனா கையில திருநீற்று பொட்டலமும் ருத்ராட்ச மாலையும் வச்சிருப்பாருன்னு பார்த்தா மழுவாயுதத்தை வச்சிருக்கிறாரு. என்ன சொல்றீன்னு கேட்டா, இவர் சிவனடியாருக்கு எங்கேனும் யாராலும் எப்படியேனும் தீங்கு நேர்ந்தால் அந்த தீங்கை தீர்ப்பதற்காக மழுவாயுதத்தை கையிலே வைத்திருக்கக்கூடியவர். இன்னும் என்ன சிறப்புனா, மழு என்பது சிவபெருமானுடைய படைக்கலம். ஏன்னா சிவபெருமானுக்கு சூலம்தான் ஆயுதம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். சிவபெருமானுக்கு அதை தவிர்த்து இன்னும் ரெண்டு ஆயுதம் இருக்கு. அது மழு என்கிற பரசும் சிவபெருமானுடைய ஆயுதம். அந்த பரசத்தை சிவபெருமான் பரசுராமருக்கு கொடுக்கிறாரு. அப்ப மழு என்பதும் சிவபெருமானுடைய ஆயுதம். மழுவால் வளனேந்தி மறை ஓதி மங்கை வங்கா தொழுவார் அவர் துயராகின தீர்த்தல்லுனதொழிலே செழுவார்வனை தென்பால்வனை நல்லூர் அருள் துறையுள் அழகா உன காலாயினி அல்லேன் எனலாமேன்னு சுந்தரமூர்த்தி சாமி பாடுறாரு. அப்ப மழு சிவபெருமானுடைய ஆயுதம். அந்த மழுவாயுதத்தையும் இன்னொரு ஆயுதம் இருக்கு, பினாகம் என்கிற வில்லு. அதனால சிவபெருமானுக்கு பினாகபாணி என்று ஒரு பெயரே இருக்கிறது. எல்லாருக்கும் ராமர் கையில கோதண்டம் இருக்கிறது தெரியும், சிவபெருமான் கையில பினாகம் இருக்கிறது ஆனா தெரியாது. ஆனா சிவபெருமானிடத்து பினாகம் என்கிற வில்லும் இருக்கிறது, சூலம் மட்டும் கிடையாது. அப்ப மழு என்பது சிவபெருமானுடைய ஆயுதம். அந்த ஆயுதத்தை இவரும் இங்கு தரித்திருக்கிறாரு, சிவனடியார்களுக்கு நேரும் இடுக்கண்களை துன்பங்களை எல்லாம் தீர்ப்பதற்காக அவர் வருகிறார்.
வந்தவர் என்ன ஆச்சு, ஏன் இப்படி அழுகிறீர்கள், என்ன நேர்ந்தது என்று கேட்ட பொழுது சிவகாமியாண்டார் நடந்ததையெல்லாம் சொல்கிறாரு. சொன்னதை கேட்டோடனே அவர் நினைக்கிறாரு, இந்த யானை நல்ல யானையே இல்லை, ஒருவேளை சிவபெருமான் அன்றைக்கு ஒரு யானை கஜமுகாசுரன் என்கிற யானை தோலை உரித்து போர்த்தினார் இல்ல, அந்த யானை தான் திரும்ப ஒரு வேளை வந்துருச்சோன்ட்டு இவர் நினைக்கிறாராம். ஏன்னா அது நல்ல யானையா இருந்தா எதுக்குங்க பூக்குடலையை தள்ளி விடுது, பூக்குடலையை எடுத்துட்டு போய் பூசையல்லவா பண்ணியிருக்க வேணும் அந்த யானை. ஏன்னா யானை வழிபட்ட தலங்கள் நம்ம தமிழகத்துல நம்ம நாட்டுல நிறைய இருக்கு. முதல்ல நமக்கு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா திருவானைக்கா, ஆனைக்காவில யானை வழிபட்ட தலம், அது யானை வழிபட்டு முக்தி பெற்ற தலம். திருக்காலத்தி, காலத்தியில யானை வழிபட்டிருக்கு, யானையும் பாம்பும் சிலந்தியும் வழிபட்ட தலம் காலத்தி. இன்னொரு தலம் இருக்கு, இது ரெண்டு கூட எல்லாருக்குமே தெரியும். ஆனா இன்னொரு தலம் இருக்கிறது, அது பல பேருக்கு தெரியாது. தேவாரத்திலே ஆழங்கால் பட்ட சில பேருக்குத்தான் தெரியும். ஞானசம்பந்த பிள்ளையார் சொல்றாரு, பிடியலாம் பின்சல பெருங்கைமா மலர்தழி. பிடினா பெண் யானை, கைமானா ஆண் யானை. இந்த பிடிகளெல்லாம் பின்னாடி போகுமா, ஆண் யானைகள் எல்லாம் முன்னாடி மலர்களை எடுத்துக்கொண்டு போகுமா. எங்க போகுங்கிறத பின்னாடி சொல்றேன். பிடியலாம்ங்கிறது பெண் யானை, பிடியதன் உருவுமை கொலமிகு கரியதுங்கிறாரு ஞானசம்பந்தர். பிடியதன் உருவுன் உமைனா உமையவள் யானை உருவமா மாறினதற்கு பிறகுதான் விநாயக பெருமான் தோற்றம் பெறுகிறார். அப்ப பிடி என்பது பெண் யானை. பிடியெல்லாம் பின் செல்ல பெருங்கைமா மலர்தளி விடியலே தடமுழ்கி. இந்த யானையெல்லாம் ஏர்லி மார்னிங் 8:30க்கு குளிக்காது, விடிய காலையில 4:30க்கு குளிக்குது. விடியலே தடமுழ்கி விதியெல்லாம் விதியினால் வழிபடும் கடியுலாம் பூம்பொழில் கானப்பேர் அண்ணல் நின் அடியலால் அடைசரன் உடையரோ அடியரேன்ட்டு சம்பந்த பிள்ளையார் பாடுகிறார். அந்த தலம் காணப்பேர். காணப்பேர்னு சொன்னா கூட இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியாது. காளையார் கோயில்னு சொன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தேவார பாடல் பெற்ற தலம். அந்த தலத்துல யானைகள், அதாவது காலத்திலேயோ ஆனைக்காவிலேயோ கூட ஒரு யானை தான். இங்க காணப்பேருல யானை கூட்டம், பெண் யானைகள் எல்லாம் பின்னாடி போய் கோயிலை சுத்தம் பண்ணுதான், ஆண் யானைகளை எல்லாம் பூக்கள் எடுத்துக்கொண்டு வந்து இறைவனை வழிபட்டு இருக்கிறதுன்னு ஞானசம்பந்த பிள்ளையார் பாடுகிறாரு. இன்றைக்கும் காளையார் கோயிலில் இருக்கக்கூடிய குளத்திற்கு பெயர் யானை மடு. அது ஏன் யானை மடுனா, அந்த குளத்துல யானை விழுந்தா கூட இறந்து போயிருமோ, அவ்வளவு ஆழமான தீர்த்த குளமா அது. அப்படி யானை மடு என்கிற குளம் இருக்கிறது, யானைகள் வழிபட்ட தலம் என்று சம்பந்த பிள்ளையார் பதிவு செய்கிறார். அப்ப யானை நல்ல யானையா இருந்தா அது வழிபட்டிருக்கும், இது நல்ல யானை இல்லை, இது வந்து கெட்ட யானைன்ட்டு இவர் முடிவு பண்ணி யானை எந்த திசையில போணுச்சுன்னு கேட்கிறாரு. சிவகாமி ஆண்டார் இந்த திசையில தான் போணுச்சுன்னு கை காட்டுறாரு. அவரும் அதே திசையை நோக்கி வேகமா போகிறாரு. போன வேகத்துல யானையை பார்க்கிறாரு. பார்த்த உடனே யானை தும்பிக்கையை தூக்குனுச்சு. இவரை பார்த்து இவர் என்ன பண்றாரு, ஒரே போடு தும்பிக்கையை ரெண்டா வெட்டிட்டார். யானை இறந்து போச்சு. யானை இறந்து போனதை பார்த்து யானையே வெட்டிட்டான்னு யானை மேல 2 பாகர்கள் உட்கார்ந்துருந்தாங்க. அந்த யானைக்கு காவலா 3 பேர் கூட வந்திருந்தாங்க. இவரு பார்த்தாரு, பூக்குடலையை தள்ளி விட்டது இவனா யானையா இருக்கலாம், ஆனால் அது தள்ளி விட்ட பொழுது தடுக்காமல் இருந்தது இந்த 5 பேர் அல்லவா, அதனால மேல இருந்த 2 பேரையும் வெட்டினாரு, கீழே இருந்த 3 பேரையும் வெட்டினார். ஆக மொத்தம் 5 ஆண்கள், ஒரு யானை ஸ்பாட் அவுட்டு. இப்ப அவர் அப்படி எல்லாரையும் வெட்டிட்டு கம்பீரமா அப்படி நிக்கிறாரு எறிபத்த நாயனார். இந்த செய்தி புகழ்ச்சோழருக்கு போகுது. புகழ்ச்சோழர் அதை கேட்டு மிரண்டுட்டார். ஏன்னா ராஜவர்த்தனம்ங்க, அது வந்து பட்டத்து யானை, சாதாரண யானை கிடையாது. மற்ற யானைனா கூட பரவாயில்ல, பட்டத்து யானையை வெட்டி இருக்கிறாங்க. பட்டத்து யானையை வெட்டிட்டாங்கன்னா எதிரி நாட்டு மன்னர் போருக்கு வராருன்னு அர்த்தம், அவங்க வெட்டி இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இவர் என்ன நினைச்சிட்டாரு, ஒரு ஆள் வெட்டினாங்க, அதாவது யானையை வெட்டிட்டாங்கன்னு சொன்னாங்க, ஆனா ஒரு ஆள் வெட்டினாருன்னு போய் சொன்னவன் சொல்லலை. இவர் என்ன நினைச்சிட்டாரு, எதிரி நாட்டு மன்னர் போருக்கு வந்துட்டாருன்னு படைகளை எல்லாம் திரட்டிக்கிட்டு யானை தான் இப்ப இல்லை, அதனால குதிரையில ஏறி மன்னர் அந்த களத்துக்கு வந்துட்டார். அந்த இடத்துக்கு வந்து பார்த்தா பெரிய சேனை இருக்குன்னு பார்த்தா ஒன் மேன் ஆர்மியா ஒரு ஆள் நின்றுகிட்டு இருக்கிறாரு எறிபத்த நாயனாரு. இவர் ராஜா பார்க்கிறாரு. பார்த்தவர் பார்த்த கணத்துல குதிரையை விட்டு இறங்குறாரு. இறங்கி வந்து பார்த்தா ஒரு வீரன் இருப்பான் என்று பார்த்தால் அந்த இடத்துல திருநீரும் ருத்ராக்கமும் தரித்த ஒரு சிவனடியார் நிற்கிறார். பார்த்த உடனே அந்த ராஜா நினைக்கிறாரு, இந்த ராஜாவும் ஒரு சிவனடியார், புகழ்ச்சோழர் என்பவரும் ஒரு நாயனார், நம்ம பின்னாடி அவரை பத்தி சிந்திக்க போகிறோம். அந்த புகழ்ச்சோழ நாயனார் பார்த்த உடனே என்ன நினைக்கிறாரு, குளையணி காதினானு கண்பராம். இவர் பார்த்தா சிவனடியார், இவர் சிவனடியாரை போல இவர் இருக்கிறார். சிவனடியார் இவர் குணத்தின் மிக்கார், குணத்துல தலை சிறந்தவர் இவர். இன்னும் அவர்கிட்ட பேசக்கூட இல்லை, அவர் பேரு கூட தெரியாது. ஆனா நெற்றியில திருநீரையும் கழுத்துல ருத்ராக்கத்தையும் அவர் திருநாமத அவர் திருவாயிலிருந்து வருகிற சிவநாமத்தையும் பார்த்த கணத்திலேயே இவர் புரிந்து கொண்டார், இவர் ஒரு குளையணி காதினானு கண்பராகிய சிவனடியாரு, குணத்தின் மிக்காரு, பிழைபடின் அன்றிக் கொள்ளார். இவர் யானை எதுவும் தப்பு பண்ணாம இவர் யானையை நிச்சயமா கொன்று இருக்க மாட்டார். ராஜா நினைக்கிறார், எப்படி அவர் நினப்பு இருக்குன்னு பாருங்க. பிழைபடு நன்றி கொள்ளார், பிழைத்தது உண்டு. நம்ம பக்கம்தான் ஏதோ தப்பு நடந்திருக்கு, யானை ஏதோ பண்ணி இருக்கு, அதனாலதான் அடியார் வெட்டி இருக்கிறாருன்ட்டு இவர் நினைக்கிறாரு. அப்படி நினைத்தவர் அடுத்து இன்னும் நினைக்கிறாரு, இன்னும் ஒரு படி மேல போறாரு. அந்த யானை அவ்வளவு பெரிய யானை, மைத்தடங்குன்று போல மதக்களிற்றெதிரே இந்த மெய்த்தவர் சென்ற போது, அவ்வளவு பெரிய யானை ராஜவர்தனத்து முன்னாடி இந்த மெய்த்தவராக இருக்கக்கூடிய இந்த அடியார் போன பொழுது, இந்த யானைக்கு ஏதோ ஆயிருச்சு, யானை இறந்து போயிருச்சு, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, ஆனா இந்த யானையால அடியாருக்கு எதுவும் தீங்கு நடக்கலையேன்ட்டு நினைச்சு அவர் சந்தோஷப்படுகிறாரு. மைத்தடங்குன்று போன்ற மதக்களிற்றெதிரே இந்த மெய்த்தவர் சென்ற போது வேறொன்றும் புகுதாவிட்ட அத்தவம் உடையேனுங்கிறார். எப்படி நினைக்கிறாரு பாருங்க, அவங்களோட எண்ணங்கள் எப்படி இருக்கு அடியாருங்கிற பொழுது. அத்தவம் உடையேன் வேறொன்றும் புகுதாவிட்ட, இந்த வேறொன்றும் புகுதா விட்டங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். சேக்கிழார் அதை அதாவது மன்னன் தீங்கு ஏற்படலைன்னு நினைத்திருக்கலாம்னு கூட நினைச்சிருக்கலாம். ஆனா சேக்கிழார் சொல்றப்ப எப்படி நினைக்கிறாரு, தன்னுடைய திருவாக்கினால அடியாருக்கு தீங்குங்கிற வார்த்தையை கூட சேக்கிழாருக்கு சொல்ல பயம். அதனால்தான் மெய்ப்பொருள் நாயனார் புராணத்துல கூட தான் முன் நினைத்த அப்பரிசே செய்தான்னு சொல்லியிருப்பாரு சேக்கிழார். அவன் நினைச்சதை முடிச்சிட்டான். அது வந்து நாயனார் இறந்ததுங்கிறது சேக்கிழார்னால சொல்ல முடியல. அதுபோலதான் இங்கு இறங்கலாம் இல்லை, இறந்தெல்லாம் யாரும் போகல, நாயனாருக்கு ஒரு தீங்கு வரலைங்கிறத கூட சேக்கிழார் சொல்லாம வேறொன்றும் புகுதா விட்ட. அந்த வேறொன்று நன்மையா தீமையாங்கிறது புராணத்தை படிச்சாதான் தெரியும். மேலோட்டமா பாக்குறப்ப வேறொன்றும் புகுதா விட்டனா வேறொன்னும் வராம விட்டங்கிறது தான் நமக்கு எடுத்துக்க முடியும். அப்படி சேக்கிழார் அவ்வளவு நுணுக்கமாக அதை சொல்கிறார். வேறொன்றும் புகுதா விட்ட அத்தவமும் உடையேனுங்கிறார் புகழ்ச்சோழ மன்னன். இப்ப இறங்கி நான் அடியாருன்னு பார்த்தாச்சு, இனி போய் நடந்தது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். போய் நேரா அடியாரை பார்த்து வினவுகிறான், சுவாமி என்ன நடந்தது இங்கு, ஏன் யானை வந்து இப்படி ஆயிருக்கு, ஏதாவது தவறு செஞ்சிருச்சா அப்படின்ட்டு கேட்கிற பொழுது எறிபத்த நாயனார் நடந்த எல்லாத்தையும் சொல்கிறார். இப்போ சொன்னதுக்கப்புறம் நாமளா இருந்தா என்ன பண்ணியிருப்போம்? அந்த பூக்கூடை எவ்வளவு விலை வரும்? ஒரு 1000 ரூபாய் வருமா? அந்த பூக்குடலையில இருக்கிற பூக்களை எல்லாம் பார்த்தா இந்த பட்டத்து யானை மாதிரி ஒரு யானை வாங்கணும்னா எவ்வளவு லட்சம் செலவு பண்ணணும்? நீ பாட்டி இப்படி 1000 ரூபாய் பூக்கூடைக்காக இவ்வளவு பெரிய பட்டத்து யானையை வெட்டி கொன்னுட்டியேன்ட்டு நாம கோவப்பட்டிருப்போம் நம்மளா இருந்தோன்னா. ஆனா அங்க இருந்தது புகழ்ச்சோழ நாயனார். அவர் கேட்கிறாரு, இந்த யானை செஞ்ச இந்த தப்புக்கு யானையையும் 5 பார்களையும் மட்டும் கொன்றது பத்துமா, இது போதுமான்ட்டு கேட்கிறாரு. அதுதான் அவருடைய சிவபக்தி. இது போதுமான்னு கேட்டவர் சும்மா நிக்கல. அடுத்து அவரே சொல்கிறாரு, இந்த யானையையும் பாகர்களையும் மட்டும் கொன்றது பத்தாது, ஏன்னா இதுக்கெல்லாம் சொந்தக்காரன் நான் தான், மக்கள் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னனைத்தான் வந்து சேரும், இது செஞ்ச பாவம்லாம் என்னத்தான் வந்து சேர்ந்திருக்கு, இப்ப இதுக்கெல்லாம் நான் தான் சொந்தக்காரன், அதனால வந்து இதற்கு இது செய்த தவறுக்கு இதை தண்டித்தால் மட்டும் பத்தாது, இது இந்த தவறு செய்யுமாறு நான் இங்கு இருந்த என்னையும் நீங்க தண்டிக்கணும்ட்டு சொல்லி அவன் என்ன சொல்கிறான், நீங்க தண்டிக்கணும்னா யானையை வெட்டி இந்த மழுவாயுதத்தால வெட்டாதீங்க. மழுவாயுதம்னு மட்டும் சொல்லல, அவன் எப்படி சொல்றா புகழ்ச்சோழ மன்னரு, மங்கள மழுங்கிறார். அதற்கு அவரே ஒரு சிறப்பு அடைமொழி கொடுக்கிறார். ஏன்னா அடியாருடைய இடுக்கண்ணை களைவதனால அதற்கு மங்கள மழுன்னு பேர். மங்கள மழுவால் வெட்ட வேண்டாம், என்னுடைய உடைவாளை நான் எடுத்து தருகிறேன், இந்த உடைவாளால் என்னை வெட்டி கொன்னுடுங்கிற. இப்ப இந்த இடத்துல எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு அரசருங்கிற ஒரு சோழ மகாராஜா, அந்த மகாராஜாவினுடைய உடைவாளை காட்டிலும் ஒரு சாமானிய மானுடருடைய மழுவாயுதம் சிறப்பு பெறுகிறதா என்றால் இது பெரிய புராணம். இங்கு சிவபக்தி என்கிற ஒன்றுக்கு முன்னாடி அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் எல்லாருமே ஒன்றுதான். அடியார்களினுடைய துன்பத்தை தீர்த்த காரணத்தினால அரசனுடைய உடைவாளை காட்டிலும் அடியாரினுடைய மழுவாயுதம் மங்கள மழுவாக உயர்ந்தோங்கி நிற்கிறது.
அப்ப அந்த மங்கள மழுவால என்னை வெட்ட வேண்டாம், என்னுடைய உடைவாளை எடுத்து தரேன் வெட்டிக்கோங்க. நம்ம உடைவாளை உருவினான். உருவனதை பார்த்தோன்னே எறிபத்த நாயனார் இவ்வளவு நேரம் இங்கே நிகழ்ந்ததை பார்த்து விட்டு அவர் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறாரு. ஸ்தம்பிச்சு போய் நின்னவர், சரி நம்ம கையில அறிவாளை வாழை வாங்காம இருந்தோன்னா இவனே வெட்டினாலும் வெட்டிக்கிட்டு வாண்டி எறிபத்த நாயனார் வாளை உடனே வாங்கிக்கிட்டாரு. வாங்கினவர் இப்ப புகழ்ச்சோழன் நினைக்கிறாரு, சரி நான் உய்ந்து விட்டேன், அடியார் கையினாலே எனக்கு வந்து மரணம் நேரப்போகிறது, என்னுடைய பாவத்துக்கெல்லாம் அது சிறந்த ஒரு பரிகாரமா இருக்கும், எனக்கு சிவகதி கிடைக்க போகுதுன்ட்டு அவன் சந்தோஷமா நிக்கிற பொழுது எறிபத்த நாயனார் ட்விஸ்ட் கொடுக்கிறாரு. இப்படிப்பட்ட அடியாரினுடைய யானையை, பட்டத்து யானையை நான் வெட்டி விட்டேன், அந்த பாவத்திற்காக நான் என்னை வெட்டி கொள்வதுதான் தகும்னு அவர் பக்கம் வாழ திருப்பி அவர் அவரையே குத்தி கொள்ள போகிறாரு. அப்பொழுது புகழ்ச்சோழ மன்னன் பதறி போய் வந்து பிடிக்கிறாரு. சுவாமி நீங்க பண்ணக்கூடாதுன்ட்டு அவரு வந்து தடுக்கிறாரு. இவரு நான் வெட்டிக்குவேன்னு இழுக்கிறாரு. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க யாரு சாவறதுன்ட்டு. இதுதான் அவர்களுடைய சிவபக்தி. இவ்வளவு நேரம் இங்க ஒரு டிராமாவை மேல இருந்து ஒரு ஆள் நடத்திக்கிட்டு இருந்தாரு. அந்த ஆளு பார்த்தாரு, இதுக்கு மேல நம்ம டிராமாவை போய் நிறுத்தலைன்னா இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் ஏதாவது பண்ணிக்குவாங்க, அப்புறம் தவறு நிகழ்ந்து விடும்ட்டு அவரு நேரா வந்து அசரீரியாக சொல்கிறாரு, தொழுந்தகை அன்பின் மிக்கீர். சிவபெருமான் எப்படி கூப்பிடுறாரு ரெண்டு பேரையும், தொழுந்தகை அன்பு, என்னை தொழுகிற பெருமை மிக்க அன்பில் சிறந்த அன்பர்களே, உங்களுடைய தொண்டுனை மண்மேல் காட்ட செழுந்திரு மலரை இன்று சினக்கரி சிந்த திங்கள் கொழுந்தனி வேணி கூத்தர் அருளினால் கூடிற்று என்று சிவபெருமான் அருளி செய்கிறார். அதாவது இந்த யானை வேணும்ட்டே பண்ணல, ஆட்டு வித்தால் யாரொருவர் ஆடாதாரே, நான் ஆட்டு விற்கிறேன் எல்லாரும் ஆடிக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த யானையும் நான் ஆட்டு வித்ததனால் தான் ஆடியது, அந்த யானை அதனால தான் என்னுடைய செயல்னால தான் அந்த மலர் குலையை சிந்த செய்த, அந்த மலர்குடலையை சிந்த செய்தது. இது வந்து என்னுடைய திருவருளால் முழுக்க முழுக்க நிகழ்ந்த ஒரு திருவிளையாடல். இதனுடைய காரணம் புகழ்ச்சோழரனுடைய சிவபக்தியையும் இப்படி எறிபத்த நாயனாருடைய சிவ தொண்டினையும் இந்த உலகுக்கு எடுத்து காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திருவிளையாடலை நாம் நிகழ்த்தினோம்னு பெருமான் அருள் புரிகிறாரு. ரெண்டு பேரும் அதை பார்த்து சரி ஓகே இதெல்லாம் சிவபெருமானுடைய திருவிளையாடல் என்று நினைந்து மகிழ்ந்து இருவரும் இருவருடைய திருவடிகளையும் விழுந்துக்கிறாங்க. எறிபத்த நாயனார் புகழ்ச்சோழருடைய திருவடிகளில் விழுகிறாரு, புகழ்ச்சோழர் எறிபத்த நாயனாருடைய திருவடிகளில் விழுகிறாரு. இருவரும் விழுந்து இருவரும் அடியார்களாக ஒன்றிணைந்து பல காலம் திருப்பணிகள் செய்து எறிபத்த நாயனார் வந்து மாசி மாத அஸ்த நட்சத்திரத்திலே சிவனடி சேர்கிறார். இது அவருடைய புராணம். இப்ப இதெல்லாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல எல்லாருக்குமே ஒரே ஒரு லாஜிக் தான் இடிக்கும். என்னதான் இருந்தாலும் அந்த யானை தப்பே செஞ்சிருந்தாலும் ஒரு யானையை வெட்டி கொன்றது பாவம் அல்லவா? என்னதான் இருந்தாலும் அதுவும் ஒரு உயிர் தானே. இவர் சிவாபராதமே செய்திருந்தாலும் அந்த உயிரை இவர் வந்து எப்படியேனும் திருத்துவதற்கு பார்த்திருக்க வேண்டுமே தவிர அதை கொன்றிருக்க கூடாதே அப்படின்ட்டு ஒரு கேள்வி எழலாம்.
இப்போ அதற்கான விடை, அவர் செய்தது கூட கருணையின் வெளிப்பாடு தான். அதுக்கு பெயர் மரக்கருணை. ஏன்னா அந்த யானை தெரிந்து செய்யவில்லை, தெரிந்து செய்தால் அது குற்றம். ஆனால் இந்த யானைக்கு அது பூக்குடலைன்னு தான் தெரியும். அந்த பூக்குடலை சிவபெருமான் பூஜைக்கு போகுதுன்னு இந்த யானைக்கு எப்படி தெரியும்? தெரியாதல்லவா? தெரியாமல் செய்த தவறு இது. ஆனால் தெரிந்து செய்த குற்றமாக இருந்தாலும் தெரியாத செய்த தவறாக இருந்தாலும் அதற்கு நிச்சயம் ஒரு தண்டனை உண்டு. அந்த வினை கணக்கில் அது வந்துடும், ஒரு பிறவி அதற்காக ஏற்பட்டுரும். ஏன்னா நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள் புராணத்திலே பார்க்கிறோம்ல, தெரியாம ஒரு கணம் மனம் தடுமாறினதற்கு தானே ஆளாள சுந்தரரா இருந்தவர் பூலோகத்துக்கு வந்து சுந்தரமூர்த்தியா பிறக்கிறார். இப்ப எறிபத்தர் என்ன நினைத்திருப்பாரு? அவருடைய கருணையை நாம இதற்குள்ள கொஞ்சம் ஆழமா பார்த்தோம்னா, அந்த யானை தெரியாம பண்ணிருச்சு. ஆனா அந்த தெரியாம செய்த தவறுக்கும் பிரம்மன் ஒரு பிறவியை தலையில எழுதி வைத்து விடுவானே, அந்த பிறவி வராமல் இந்த வினை சரியாக வேண்டுமென்றால், ஒரு தீவினைக்கு ஒரு நல்வினை ஏற்பட வேண்டுமென்றால், சிவனடியாராக இருக்கக்கூடிய என்னால் சிவனடியார்களுக்கு ஏற்படும் தீங்குகளை தீர்க்கக்கூடிய இந்த மழுவாயுதத்தினால் அந்த யானை இறந்துபட்டால் அதற்கு அதனுடைய வினைகள் ஈடாகி அதற்கு முக்தி கிடைக்கும்னு நினைத்து எறிபத்தர் செய்தார் என்றுதான் நாம் இதை சொல்ல வேண்டும். அதனாலதான் எறிபத்த நாயனார் யானையை உடனே போய் வெட்டி கொன்றார். அப்படி வெட்டி கொன்ற பொழுது அது செய்த தீவினைக்கு நல்வினை ஈடாகி வினைகள் சமமாகி அவர் வந்து அந்த யானையும் முக்தி பெற்றுவிடும் என்கிற ஒரு எண்ணத்தில் தான் எறிபத்தர் அப்படி செய்தாரு. அவர் வெட்டி கொன்னு சுவாமி அசரீரியா வந்துட்டு போனதுக்கப்புறம் எல்லாமே திரும்ப எழுந்திருச்சு வந்துருச்சு. யானையும் எழுந்து விட்டது, பாகர்கள் 5 பேரும் எழுந்து விட்டார்கள். அந்த பூக்குடலையில பூ முன்ன விட அதிகமாயிருச்சு. எல்லாம் சிவபெருமானுடைய திருவிளையாடல். அந்த யானை பாகர்கள் 5 பேரை வெட்டி கொன்றார்கள்னு சொல்றோமே, இதுல கூட ஒரு தத்துவம் இருக்கு. எறிபத்தர் 5 மனிதர்களையும் ஒரு யானையையும் வெட்டி கொன்றாருங்கிறத விட மெய், வாய், கண், மூக்கு, செவி என்கிற ஐம்புலன்களையும், அந்த ஐம்புலன்களையும் கண்ட கண்ட போக்குகளிலே ஆட்டி படைக்கிற மனத்தையும் அவர் வெட்டி கொன்றார் என்றுதான் நாம் அதை பார்க்கணும். ஏன்னா இந்த மனசுங்கிறது ஒரு விலங்கு தானே. விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளிருக்கின்றானே மாணிக்க வாசகர் பாடுகிறார். விலங்கு மனசு, அந்த விலங்கு யானையா இருக்கும், சில சமயம் குரங்கா இருக்கும், சில சமயம் புலியா இருக்கும். எறிபத்தர் கதையில அது யானையா இருக்கு. அந்த யானை என்கிற அந்த மனத்தையும் ஐம்புலன்கள் என்கிற 5 பாகர்களையும் அவர் வெட்டியதால் தான் அவருக்கு சிவபதம் கிடைத்தது என்றுதான் நாம் நினைத்து கொள்ள வேண்டும். அதுதான் நமக்கான இந்த நாயனார் நமக்கு வழங்குகிற பாடம். நம்முடைய ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்தி சிவபெருமானை வழிபட வேண்டும் என்பதுதான் எறிபத்த நாயனார் புராணம் நமக்கு வழங்குகிற பாடம் என்று சொல்லி இந்த அளவிலே இந்த சிந்தனையை நிறைவு செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.